நீங்கள் இணைந்திருப்பது முதன்மை செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் ஃபாரிகா ஃபைசல். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அடுத்தடுத்து மீட்கப்படும் ஆயுதங்கள். இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் ஹுசைன் அகமது பைலா கைது. சிறைச்சாலை கைதிக்கு புகையிலை மற்றும் கையடக்க தொலைபேசி கொடுக்க முயன்ற இருவர் கைது. தெலங்கானாவின் முதல் முஸ்லிம் அமைச்சரவை அமைச்சராக இந்தியாவின் முன்னாள் கிரிக்கெட் வீரர். நாளை முதல் நடைமுறைக்கு வரும் பொலித்தீன் பைகளின் கட்டணம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நூலகத்தின் மேற்கூரை பகுதியில் இருந்து T56 ரக துப்பாக்கி ஒன்றும் இனம் காணப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில் குறித்த பகுதியில் மேலும் ஆயுதங்கள் இருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் முழுமையாக சோதனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக வளாகத்தின் கூரை பகுதியில் திருத்த வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது நேற்று 2 மகசீன்களும் வயர்களும் முதலில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதனை அடுத்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய குறித்த பொருட்களை போலீசாரும் விசேட அதிரடி படையினரும் இன்று காலை மீட்டுள்ளனர். பின்னர் மீண்டும் கூரை பகுதியில் திருத்த வேலைகள் நடந்தபோது அதன் அருகில் T56 ரக துப்பாக்கி, 2 மகசீன்கள், வயர்கள் உள்ளிட்ட சில மருத்துவ பொருட்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து மீண்டும் போலீசாருக்கும் விசேட அதிரடி படையினருக்கும் தகவல் வழங்கப்பட்ட நிலையில் அப்பகுதியை முழுமையாக சோதனையிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் ஹுசைன் அகமது பைலா 2015ஆம் ஆண்டில் அரசாங்கத்திற்கு சுமார் 99 கோடி ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டிற்காக லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவின்படி அவர் தனது பதவிக்காலத்தில் எந்த தேவையும் இல்லாமல் 50 தற்காலிக கிடங்குகளை இறக்குமதி செய்ததன் மூலம் அரசாங்கத்திற்கு நட்டத்தை ஏற்படுத்தியதாகவும் அதற்கு சமமான தொகையை வெளிப்புற தரப்பினருக்கு இலாபமாக பெற்றுக் கொடுத்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். அதன்படி ஹுசைன் அகமது இன்று காலை சுமார் 8:30 மணியளவில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் அவர் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். 2015 பிப்ரவரி முதல் அக்டோபர் வரை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் தலைவராக பணியாற்றிய ஹுசைன் 2004 முதல் 2010 வரை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தார்.
கேகாலை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதி ஒருவருக்கு மிகவும் சூட்சமமான முறையில் புகையிலை மற்றும் கையடக்க தொலைபேசிகளை கொடுக்க முயன்ற பெண் உட்பட இருவர் மாவனல்லை போலீசாரால் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்டவர்கள் அரநாயக்க பிரதேசத்தைச் சேர்ந்த 33 வயதுடைய பெண்ணும் 53 வயதுடைய ஆணும் ஆவார். சந்தேக நபர்கள் இருவரும் ஒரு ஜோடி பாதணிக்குள் மிகவும் சூட்சுமமான முறையில் புகையிலை மற்றும் 2 கையடக்க தொலைபேசிகளை மறைத்து வைத்து சிறைச்சாலை கைதிக்கு கொடுப்பதற்காக சிறைச்சாலைக்குள் கொண்டு சென்றுள்ளனர். இதன்போது சிறைச்சாலை அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் பாதணிக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 42 கிராம் புகையிலை மற்றும் 2 கையடக்க தொலைபேசிகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டு மாவனல்லை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாவனல்லை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்தியாவின் முன்னாள் கிரிக்கெட் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவருமான முகமது அசாருதீன் தெலுங்கானா மாநிலத்தின் அமைச்சரவை அமைச்சராக இன்று பதவியேற்றார்.
ராஜ்பவனில் இன்று காலை நடைபெற்ற விழாவில் ஆளுநர் ஜிஷ்ணுதேவ் வர்மா முன்னிலையில் அவர் பதவி பிரமாணம் எடுத்துக் கொண்டார். இதன் மூலம் காங்கிரஸ் அரசாங்கத்தின் கீழ் தெலுங்கானா மாநிலத்தின் முதல் முஸ்லிம் அமைச்சரவை அமைச்சர் என்ற பெருமையை அவர் பெற்றுள்ளார். தெலுங்கானா மாநிலத்தில் சுமார் 30% முஸ்லிம் வாக்காளர்கள் இருந்த போதிலும் முஸ்லிம் பிரதிநிதித்துவம் அமைச்சரவையில் இல்லாதிருந்தது. எனினும் இந்த நியமனத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் தேர்தலை குறிவைத்து இந்த நியமனம் செய்யப்பட்டுள்ளது என்று அவர்கள் கூறுகின்றனர். தற்போது 62 வயதாகும் அசாருதீன் 1984 முதல் 2000 வரையான காலப்பகுதியில் இந்தியா தேசிய கிரிக்கெட் அணியை பிரதிநிதித்துவப்படுத்தினார்.
பிளாஸ்டிக் கழிவுகளை குறைப்பதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு இணங்க நாட்டிலுள்ள முக்கிய விற்பனை நிலையங்கள் நாளை நவம்பர் 1ஆம் திகதி முதல் வாடிக்கையாளர்களிடமிருந்து ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பொலித்தீன் பைகளுக்கு கட்டணம் அறவிடப்படவுள்ளது.
வியாபார நிலையங்களில் வழங்கப்படும் பொலித்தீன் பைகளுக்கு கட்டணம் விதிக்க வேண்டும் என கடந்த அக்டோபர் 1ஆம் திகதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி இலக்கம் 2456 கீழ் 41 குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நடுத்தர அளவிலான கைப்பிடி பைக்கு 3 ரூபாவும் பெரிய கைப்பிடி பைக்கு 5 ரூபாவும் கட்டணம் அறவிடப்படவுள்ளது. இதனை Keells, Cargills food city, Laugfs super Spar மற்றும் குளோமாக்ஸ் உள்ளிட்ட முன்னணி வியாபார நிலையங்கள் இணைந்து அறிவித்துள்ளன. இதன் மூலம் பொருட்களை கொள்வனவு செய்பவர்கள் பைகளை தம்வசம் எடுத்துச் செல்ல ஊக்குவிக்கின்றனர். மேலும் இது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு சிறிய படியாகும் என கூற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் சுற்றுச்சூழல் ரீதியான பொறுப்பான பொருட்கொள்வனவு நடைமுறைகளுக்கு மாறுவதனை ஆதரிக்க பொதுமக்களை வலியுறுத்துவதாக இந்த திட்டம் அமைந்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன.